சட்டத்தாலே உங்க பிரச்சனையை தீர்க்க முடியும் நம்பித்தானே நான் ஆர்ப்பாட்டத்துக்கு உங்களுக்கு அனுமதி கேட்டேன். என்னையா நீ வேற ஆள் மாதிரி என்னையா செஞ்சு நான் ஆர்ப்பாட்டத்துக்கு உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல அனுமதி வந்து கேட்டமா கேட்கலையா? சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும், திருப்பாச்சேத்தி போலீஸ் இன்ஸ்பெக்டர் தள்ளுபடி பண்ணிட்டாரியா. அதை எடுத்து கோர்ட்டுக்கு போனா கோர்ட்டு என்ன சொல்றாங்கன்னா, சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும், ஒரே நேரத்தில் 500 பேர் கூட்டினாங்க. நாங்கள் சட்ட ஒழுங்கு பிரச்சனை எதுக்கு வருது? எங்க பாதிப்பை நாங்கள் சொல்றதுக்கு வழி என்னதையா இருக்கு? இந்த டிஆர்ஓ சரியில்லை, இந்த கலெக்டர் நல்லா இருக்காங்க, எப்படி சொல்றது? சரி சரியில்லைன்னு சொன்னா தான் நீ மாத்துவ, நல்லா இருக்குன்னு சொன்னா அவர் வச்சுக்கிறீங்களா? பாதிக்கப்பட்டவன் தரப்புலதான் நீங்க செயல்படுறீங்க, அதை ஏன் புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறீங்க? ஏன் எங்களுக்கு அவகாசம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? எப்படி நீங்க நிர்வாகம் நடத்துவீங்க? யாரையும் பார்க்கல. மனு கொடுத்து 1.5 மாதம் 2 மாதம் ஆச்சு, இது வரைக்கும் எங்களை தொடர்பே வைக்கல. குற்றப்பிரிவை கலைச்சாச்சு. அவனை கேட்டா நீ இவனை கேட்டுக்கிற, இவனை வருவாய்த்துறையை கேட்டா நீ போலீஸை கேளுங்கிறாங்க, போலீஸை கேட்டா வருவாய்த்துறையை கேளுங்கிறாங்க. பத்திரிகைக்காரன் கூப்பிட்டா வரமாட்டீங்க. என்னதாயா ஆச்சு இந்த நிறுவனத்துக்கார? அப்படியே இந்த நாட்டின் உலகத்து சக்கரவர்த்தியா நான் கேட்கிறேன் உங்களை. அப்படி என்னதையா காசு கொடுத்து என்னையா பண்ணிடுவேன்? ஒவ்வொரு உயிருக்கும் மதிப்பு இருக்கா? நான் கேட்கிறேன். ஒவ்வொரு உயிருக்கும் மதிப்பு இருக்கா? அந்த நியமசிக்காரன் எவ்வளவையா பணம் கொடுத்துருவேன்? இன்னைக்கு கூட பத்திரிகையில போட்டிருக்கான், தினத்தந்தியில போட்டிருக்கான், பேரை கூட போடல. பொதுவா ஒரு நிதி நிறுவனம் என்னையாவது மோசடி, இதுக்கு போடாம இருந்திருக்கலாமே. விடிய நாங்க செத்தா செத்துட்டு போகணும் விட்டுருவோம். நீ எதுக்கு பத்திரிகை வச்சு நடத்துற? பத்திரிகை எதுக்கு வச்சு நடத்துற? பேப்பரை கரெக்டா விடியா ஒன்னொன்னு பழமா எழுதுற, நியமிச்சு எழுத மாட்டியா? அடிச்சு போடுவானா? புடிச்சு போடுவானா? அவன்கிட்ட என்ன உங்களுக்கு அவனுக்கு என்ன மோசடிக்காரனுக்கு பத்திரிகைக்காரனுக்கு டிவி காரனுக்கு மோசடிக்காரனுக்கு என்னையா உறவு உங்களுக்கு? என்னையா உறவு? உயிர் போற பக்கம் நில்லுங்கயா, பாதிக்கப்பட்ட பக்கம் நில்லுங்கயா. உங்களை வச்சதையா நாடு, இந்த நாடு நீண்ட தூரம் முன்னேறி செல்லணும். பத்திரிகைக்காரங்களும் டிவிக்காரங்களும் சரியில்லைன்னு போச்சுன்னா நாங்களும் அவே மருந்து குடிச்சாகிறதால வழியே இல்லையா? எதான் சொன்னேன், போலீஸை சொன்னேன், ஆர்ப்பாட்டத்தை பண்ண போறோம், என் கருத்தை சொல்ல போறோம், எங்களுக்கு அனுமதி உண்ணும். கடைசி வரைக்கும் அனுமதி கொடுக்கவே மாட்டேன்ட்டீங்க. எங்க பிரச்சனையை அப்புறம் எப்படித்தே போகுது, நாங்க யாரை வச்சு எப்படியா கணிக்கிறது? அதனால நான் கூடுதலா பேசுறேன்னு நினைக்க வேணாம். நான் கண்டிப்பா தமிழ்நாடு சர்க்கார், தமிழ்நாடு போலீஸை வன்மையா நான் கண்டிக்கிறேன், வன்மையா கண்டிக்கிறேன். இன்னொன்னு, தமிழ்நாடு சர்க்காரு இதுல தீவிர விசாரணை காட்டணும். எதிர்கட்சிக்காரர் போறவர் வர்றதான பேசுறாரு. எடப்பாடி பழனிசாமி சீமான்ல இருந்து எல்லாரும் அண்ணாமலையில இருந்து ஏன் இது ஒரு பிரச்சனையா உங்களுக்கு தெரியலையா? 7வது தெருவுல சாக்கடை ஓடல, 8வது தெருவுல கொசு பறக்குதுன்னு சொல்லியில உயிர் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கேன். 4000 கோடி 5000 கோடி பிரச்சனை. இப்ப சாகுமா அப்ப சாவு, புருஷன் இருப்பானா பிள்ளை சாகுமோன்னு பதட்டத்துல இருக்கானே எல்லாரும். இந்த பதட்டம் உங்களுக்கு பிரச்சனையா தெரியலையா? கட்சிக்காரங்களுக்கு பொழுதுபோக்கு கட்சி வச்சு நடத்துறீங்களா எல்லாம் போயிடலாம். என்ன பிரச்சனையா? மக்களுக்காக போராடுங்க. எதிர்கட்சிக்கார கேள்வி ஆளுங்கட்சி நாளைக்கு துரிதமான நடவடிக்கை எடுத்து உடனே ஜீவோ போ வருதா இல்லையான்னு பையன் எதையா நான் சொல்லி, எதிர்கட்சிக்கார பொழுதுபோக்கு கட்சி வச்சு நடத்திட்டு பதவியை பிடிக்கிற கட்சி வச்சு நடத்திக்கிட்டு எல்லா பேரும் குமிர்ச்சனா போறிய நாட்டுல இப்ப பாதிக்கப்பட்ட பின்னாடி நில்லுங்க. யாரா இருந்தாலும் எவனா இருந்தா பாப்போம். டிஎம்எஸ்காரர் என்ன பெரிய இந்த உலக சக்கரவர்த்தியா? என்ன சுருணே என்ன புர்னே சுல்தானா அவரு? எல்லா பேர்ட்டையும் இல்ல, எல்லா அவனை பார்த்தவன் எல்லாரும் ஆப்பாக்குறாங்க. அப்படி என்னதான் இருக்கு? அப்படி என்னதான் இருக்கு?
அதனால எல்லாரும் இந்த பிரச்சனை உடனே கைது பண்ணணும். நாங்க கொதிச்சு போயிருக்கோம். இந்த பிரச்சனை ஒரே ஒரு பிரச்சனை நான் சொல்றேன். என் தலைமறைவா அவங்க எங்க எங்க இருக்காங்களோ பிடிச்சி இதுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். போராடி இதை இழப்பீடு ஒரு ரூபா போட்டவங்களுக்கு தீர்வு உடனடியாக வரணும், தாமதமா வந்துடக்கூடாது. இந்த தாமதத்தை அவன் காரணமாகி அவங்க எல்லாரும் மஞ்சள் குளிக்கிறாங்க. இந்த கோர்ட்டுக்கு போட்டா 2 வருஷம் ஆயிரும், 3 வருஷம் ஆயிரும். இப்பயே ஒரு வருஷத்துக்குள்ள 4 பேர் செத்து போயிட்டாங்க. 3 வருஷம் ஆயிடுச்சா எத்தனை கோடி எத்தனை சாவேன்னு தெரியாது.
கோடி கணக்கில் சொத்து வச்சிருக்காங்க.
10,000 கோடி ரூபா சொத்து பங்களா எல்லாம் வச்சிருக்காங்க.
வீடு, பங்களா,
பினாமி பேர்ல வச்சிருக்காங்க. இவங்கிட்ட வாங்கி சும்மா நாச்சுக்கு 2 இடத்த காட்டியிருக்கான். கோர்ட்டு பாதி இடத்த முடிச்சிருக்கான், பாதி இடத்த முடுக்கான், பினாமி பேர்ல வச்சிருக்கான். இதெல்லாம் கண்டுபிடிக்கணும்ல. நாங்க சொல்ற கண்டுபிடிங்க, நடவடிக்கை எடுங்கயா. நடவடிக்கை எடுத்தா தானே பண்ண முடியும். அதனால இது தீவிரமா விசாரணை நடக்கணும். இறந்ததுக்கு எங்களுக்கு தீர்வு வேணும், இறந்ததுக்கு நியாயம் வேணும். இறந்ததுக்கு தேவகோட்டை மண்டலம் நியோமேக்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ்
கம்பெனி, ரோபோகோ கம்பெனி,
ரொபோகோ கம்பெனி துணை நிறுவனம் சார்லஸ், ரமேஷ் ராசே, முத்துக்குமார், கார்த்திக், இளையராசா, முபாரக்கு, சார்லஸ் கைக்குள் நிர்மல், ஆரோக்கியசாமி, ஜெயந்தி, மைக்கேல், தேனிசு, இவங்கெல்லாம் பயங்கரமான சீட்டி கும்பல்கள் உங்க பூரா.
டென்னிஸ் அரெஸ்ட் பண்ணணும்.
இவங்களை நீங்க விட்டீங்கன்னா ஒவ்வொரு நாளும் இவங்க மனிதனை கொல்லக்கூடிய மகா கிருமி கொரோனாவை தாண்டினவங்க இவங்க.
இவர்களை கைது செய்,
கொரோனாவை தாண்டினவன், கொரோனாவை தாண்டினவங்க இவங்க.
கைது செய்,
நீங்க நிறுவனம் ரொபோகோ துணை நிறுவனம் அனைவரும் கொரோனா நோயை தாண்டினவங்க.
கைது செய்.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். நியோமேக்ஸ் நிறுவனம், நியோமேக்ஸ் நிறுவனம், ரொபோகோ துணை நிறுவனம் இயக்குநர்களான சார்லஸை, ரமேஷ்ராஜனை, முத்துக்குமாரை, கார்த்திக்கை, இளையராசாவை, முபாரக்கை, சார்லஸின் கைக்குள்ளி நிர்மலை, ஆரோக்கிய சாமியை, ஜெயந்தியை, மைக்கேலை உடனே கைது செய், உடனே கைது செய், உடனே கைது செய். நீதி வேண்டும், நீதி வேண்டும். ராமலிங்கம் இறப்புக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். உயிரிழந்த ராமலிங்கத்துக்கு நீதி வேண்டும். ராமலிங்கம் குடும்பத்துக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். இறந்த நியோமேக்ஸில் பணம் போட்டு ஏமாற்றியதற்காக கைகூலிகளை தண்டனை கொடுத்து அவர்களை உடனடியாக கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், நடவடிக்கை வேண்டும் என இருக்கணும். நாங்க ஒரு மாதத்துக்கு முன்னாடி மதுரை கலெக்டர் ஆபீஸ்ல புகார் கொடுத்தோம். இதுவரையில புகார் சம்பந்தமா ஏதாவது எங்களை தொடர்பு வச்சீங்களா? என்ன காரணம்? உங்களுக்கு என்ன ஆச்சு? நான் தெரியாம இங்க கேப்பா, நீங்களா அதிகாரிகளா இல்ல இவங்க வாழ்க்கையோட விளையாடுறீங்களா? ஒரு ஆள் செத்தது பார்த்தா எல்லாரும் சாக போறேன் பாத்துக்க, எத்தனை பேர் சாவேன்னு சொல்ல முடியாது. இதுக்கெல்லாம் என்ன? இப்போ உடனே ஒரு இன்ஸ்பெக்டர் திருப்பாச்சியில் இன்ஸ்பெக்டர் நீ ஆசைப்பட்டு தானே போட்ட. ஆசைப்பட்டு போடலப்பா, ஒரு நம்பிக்கையில போடுறதப்ப. ஆசைப்பட்டு விடுற அளவுக்கு அந்த கம்பெனி ஏன் நீ வர விடுற? சட்டத்துல ஈஸியா வரக்கண்டு தானே நாங்க அவனை போய் தொடர்பு வைக்கிறோம். சட்டத்துல சாதாரண ஆளே சீட்டு பண்ணிட்டா வேற பைனான்சியல் நிறுவனம் தொடங்க முடியாது. யார் யா வர முடியும்? வர முடியுமா யாரும்? அப்ப ஏமாத்துறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு, அதுக்கு சட்டம் துணை போகுது, அதுக்கு அதிகாரிகளும் துணை போறேன். இதைத்தான் நான் சொல்றேன். சட்டத்தை நீங்க கடுமை பண்ணிட்டீங்கன்னா யாருமே எந்த பிராடுத்தனமும் பண்ண முடியாது. சட்டம் ஈஸியா இருக்கு, ஏமாத்துறதுக்கு தக்கன வடிவமைக்கப்பட்டிருக்குங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. ரெண்டாவது விஷயம், காட்டுல 1000 சுற்றுலா பரப்புல காடு, அது 100 மானு தெரியுது. அது பாதுகாப்பா இருக்குன்னா அதுக்கு காரணம் சட்டம் தான். நாட்டுக்குள்ள ஆட்டுக்குட்டியா இருக்கிறேன், அதுக்கும் காரணம் சட்டம் தான். அப்ப எல்லாத்துக்குமே காரணம் சட்டத்தை வச்சுக்கிட்டு இப்படிலாம் சாக விட்டா, அனாதையா சாக விட்டா என்னையா அர்த்தம்? ஏய், இனிமே இந்த நடவடிக்கையை சீக்கிரம் எடுக்கணும்னு என்னுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டையும் கேட்டுக்கிறேன். எதிர்கட்சி எல்லாம் இதுல கொஞ்சம் குரல் கொடுங்கப்பா, எதிர்கட்சியை கொஞ்சம் குரல் கொடுங்க. அப்ப அரசாங்கம் துரிதமா நடக்கும். இல்ல பாதிக்கப்பட்டதுக்கு பூரா ஒண்ணு ஏதாவது ஒரு நிவாரணம் வந்து அடையணும். ஒவ்வொரு நாள் முதல் பாதிக்கப்பட்டவருக்கு முதல் யாரான்னு சொல்லி கவுன்சிலிங் முதல் கொடுங்க. முதல் டாக்டர் வச்சு முதல் கவுன்சிலிங் முதல் கொடுங்க. எல்லாரும் தற்கொலை எண்ணத்துல இருக்கான், எல்லாரும் தற்கொலை எண்ணத்துல இருக்க. அவனை காப்பாற்ற வேண்டிய தமிழ்நாடு சர்க்காருடைய கட்டாயமான கடமை. அந்த விசாரிக்கக்கூடிய அதிகாரிகள் தீவிரமா விசாரிக்கணும், நேர்மையா விசாரிக்கணும், குயிக்கா விசாரிக்கணும். இதுல கூடுதலா நான் பேச விரும்பல. எல்லாத்துக்கும் மன பரிசோதனை கொடுங்க. சீக்கிரம் அவங்களுக்கு போட்ட பணம் கிடைக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்னு நான் அந்த நேரத்தை எடுக்கணும்னு நான் கோரிக்கை வச்சுக்கிறேன்.